எட்டாம் வகுப்பு தமிழ் நோயும் மருந்தும்.
வணக்கம், தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு படிக்க போகிற பாடம் எட்டாம் வகுப்பு இயல் 3ல் இருக்கக்கூடிய நோயும் மருந்தும். நோய் மருந்து, அதை தீர்க்கக்கூடிய மருந்து, இதை பற்றி தான் நம்ம விளக்க போகிறோம். இப்போ இந்த பாடத்தில் நீலகேசி பாடலில் சொல்லியிருக்கிறாங்க, மக்களோட உடலுக்கும் உள்ளத்திற்கும் துன்பம் தர்றதா நோய்கள். உள்ளத்தில் தோன்றும் தீய எண்ணங்களையும் அந்த காலத்தில் நோய்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதை தீர்க்கக்கூடிய மருந்துகளாக இருக்கக்கூடியது அறக்கருத்துக்கள் தான், இலக்கியங்கள், அற இலக்கியங்கள். அப்படிதான் அற இலக்கியங்கள் தோன்றியது. 18 கணக்கு நூல்களில் 11 அறநூட்கள் இருக்குது. அது இப்போ நம்ம நீலகேசி பாடலில் உள்ளத்தில் தோன்றும் நோய்களோட வகைகள் என்ன, அதை தீர்க்கக்கூடிய மருந்துகள் என்னென்ன அப்படிங்கிறத படிக்கலாம். முதல்ல இந்த நீலகேசி பாடலை யார் எழுதுனது, நீலகேசிங்கிற பாடலை பற்றின விளக்கங்களை முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீலகேசிங்கிறது ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று. ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று தான் நீலகேசி. இது சமண சமய கருத்துக்களை விளக்கக்கூடிய நூலாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கடவுள் வாழ்த்து நீங்களாக 10 சருக்கங்களை கொண்டது. இதில் இருக்கக்கூடிய பிரிவை சருக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இது சமண சமய கருத்துக்களை வாதங்களோட அடிப்படையில், இது இப்போ வாதங்களின் அடிப்படையில்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விவாதம் பண்ணி அதோட இதை சொல்கிறது, அந்த மாதிரி வாதங்களின் அடிப்படையில் விளக்குது. அதே மாதிரி இது தர்க்க நூலான இதன் ஆசிரியர் யாருன்னு தெரியல. தர்க்க நூல்னா அந்த விவாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட ஒருத்தர் ஒரு செய்யுளை சொன்னால் அதுக்குரிய பதிலை இன்னொருத்தர் சொல்கிற மாதிரி, அதாவது விவாதத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய நூலாக தான் அதை தான் தர்க்கம் சொல்கிறோம். தர்க்கம் அப்படின்னு சொல்கிறோம். தர்க்கம் பண்ணுறதுன்னா விவாதம் பண்ணுறது, ஒன்றை மறுத்து பேசுகிறது அல்லது ஒன்றை விலக்கி சொல்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதா விவாதம். ஒரு குறிப்பிட்ட பகுதியை எடுத்துக்கிட்டு, ஒரு நோய்னா நோய்ங்கிற ஒரு பகுதியை எடுத்துட்டு அதை பற்றி முழுமையாக விளக்குறது, அதுதான் விவாதம். ஒருத்தர் அதுக்கு நேரான கருத்துக்களை சொல்லுவாங்க, ஒருத்தர் அதுக்கு ஆப்போசிட்டான கருத்துக்களை சொல்லுவாங்க, கடைசியில் அதோட பொருளை புரிய வைக்கிறது. இந்த காப்பியத்தோட ஆசிரியர் யாருன்னு தெரியலை. இந்த பாடல் நம்மளுக்கு கொடுத்த பாடல் தர்ம உரை அப்படிங்கிற சருக்கத்திலிருந்து 2 பாடல் கொடுத்துருக்குறாங்க, தர்ம உரை அப்படிங்கிற சருக்கத்திலேருந்து. சரி, இந்த பாடலை முதல்ல பார்ப்போம். தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் உயிப்பனவும் யார் வினவும் காலும்.
யார் வினவும் காலும் அவை மூன்று கூற்றவா நேர்வனவே ஆகும். யார் வினவும் காலும் அவை மூன்று கூற்றவா நேர்வனவே ஆகும் நிழல் இகழும் பூனாய். அதாவது நிழல் இகழும் பூனாய் அப்படின்னா ஒளி பொருந்திய அணிகளை அணிந்த பெண்ணே, நோயின் வகைகள் வந்து கூற்றவானா பகுதிகள்னு அர்த்தம். மூன்று வகையாக நோயின் வகைகள் சொல்கிறோம். நோயோட வகைகள் மூன்று அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது? தீர்வனவ. தீர்வனன்னா தீர்ந்து போகக்கூடியது. தீரா திறத்தன, தீராதவே தீராத நோய், இதெல்லாம் தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறது. செய்மருந்தின் ஊர்வன போலாதும், மருந்து கொடுத்து ஊர்வனவும் போலாதும், அதாவது மருந்து கொடுத்து சரியானது போல இருந்தாலும் உவசமத்தின் உய்ப்பனவும், அதாவது உள்ளே இருந்து என்ன செய்யறது, முற்றிலும் தீராம மருந்து கொடுத்து வெளியில வந்து குணமான மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே இருந்து துன்பம் தரக்கூடியது. உவசமத்தின் உய்ப்பவனும் அப்படின்னா என்னது, அடங்கி இருக்கிறது போல இருந்தாலும் உய்ப்பன அப்படின்னா என்னது, துன்பம் தரக்கூடியது. இந்த மூன்று வகை தான் நோயோட வகை. தீர்வன ஒன்று தீரக்கூடியது, தீரா திறத்தன தீரவே தீராதுங்கிறக்கூடிய தீராத்தன்மையுடைய நோய் மற்றொரு வகை. இன்னொன்று இந்த ரெண்டு வகை தீர்வனங்கிறது நம்மளுக்கு சரியாக போயிடும், தீரா திறத்தனங்கிறது நம்மளுக்கு சரியாகவே ஆகாதுங்கிறது தெரியும். மூணாவதாக இருக்கக்கூடியது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப கேடு விளைக்கிறது. செய் மருந்தின் ஊர்வனவ போலாதும், அதாவது மருந்து சாப்பிட்டு அது சரியானது போல இருந்தாலும் உவசமத்தின் அடங்கி இருக்கிறது போல, அதாவது சரியானது போல இருந்தாலும் உய்ப்பனவும் உள்ளிருந்து துன்பத்தை விளைவிப்பதும். யார் வினவும் காலும், அதாவது யார் வினவும் காலும் அவை மூன்றும் கூற்றவா. இந்த மூன்று பகுதிகளாக தான் நம்ம நோயை பிரிக்கிறோம். நேர்வனவே ஆகும் நிழலிகளும் பூனாய். நிழலிகளும் பூனாய்னா ஒளி பொருந்திய அணிகளை அணிந்த பெண்ணே, நோயின் தன்மை இவை மூன்றும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்படி மூன்று வகையான நோய் இருக்குது, அப்போ இதை வந்து எப்படி குணப்படுத்துறது, அதுக்குரிய இதாக அடுத்ததில் சொல்கிறாங்க பாருங்கள். பேர்தற்கு அரும்பினிதாம் இவை அப்பிணி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை. பேர்தற்கு அரும்பினிதாம் இவை அப்பிணி தீர்தற்கு, அதாவது சொல்லக்கூடிய அரும்பிணிகள் தான் இவை. இந்த மூணுமே வந்து அதாவது அகற்றுவதற்குரிய அரும்பிணிகள் தான் இவை. அப்பிணி தீர்தற்கு, அந்த பிணிகள், அந்த பிணினா துன்பம், பிணினா என்னது துன்பம், அந்த துன்பம் தீர்வதற்குரிய திரியோக மருந்து. திரினா வந்து மூன்று விதமான மருந்துகள்.
இவை என்னதுன்னா ஓர்தல். ஓர்தல்னா என்னது? நல்லறிவு. தெளிவோடு, தெளிவுனா என்னது? நற்காட்சி. தெளிவுனா காட்சி, காட்சி கண்ணால் பார்க்கக்கூடிய காட்சி, நற்காட்சி, நல்லறிவு, ஒழுக்கம், நல்லொழுக்கம். இவையுண்டார் பேர்த பிணியுள் பிறவார் பெரிதின்பமுற்றே. அதாவது இந்த மூணுமே ஒருங்க அமைய பெற்றவங்க. இந்த மூணுமே நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம், இந்த மூணு திரியோக மருந்தும் ஒருங்க பெற்றவங்க வந்து பிறவிங்கிற துன்பத்திலிருந்து என்னது நீங்க பெறுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிறவி துன்பம் எல்லா துன்பத்திலிருந்தும் நீக்கக்கூடிய ஒரே மருந்து என்னது? இந்த மூன்றும் தான். இந்த ஓர்தல், தெளிவோடு நல்லொழுக்கம். ஓர்தல்னா என்னது? நல்லறிவு. தெளிவோடு நல்லொழுக்கம்னா என்னது? நல்ல நற்காட்சி, நல்லொழுக்கம். இந்த மூணுமே அது தீரக்கூடிய மருந்துகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்குரிய பொருளை முதல்ல பார்த்துடலாம். ஒளி பொருந்திய அணிகளை அணிந்த பெண்ணே, இந்த லாஸ்ட்ல இருக்கு பார்த்தீங்களா, நிழலிகளும் பூனாய். நோயின் தன்மை பற்றி யார் வினவினாலும் அது மூன்று வகைப்படும் என அறிவாயாக. மருந்தினால் நீங்கும் நோய்கள் ஒரு வகை. மருந்தினால் நீங்கும், மருந்து குடிக்கிறனால போகக்கூடிய நோய் ஒரு வகை. எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை. அடங்கி இருத்தல் போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன இன்னொரு வகை. இது மூணும் தான் நோயோட வகைகள். இதை தீரக்கூடியது பாருங்க. அகற்றுவதற்கு அரியவை பிறவி துன்பங்களாகும். நம்மள்ட்ட இருந்து போக்கக்கூடியது வந்து பிறவி துன்பம் அப்படிங்கிற ஒரு துன்பம். இந்த துன்பத்தை நீக்கக்கூடிய மருந்துகள் என்னது? மூன்று தான். நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் என்பது தான் அந்த மருந்துகள். இவற்றை பின்பற்றுவோர், அதாவது இவற்றை பின்பற்றுவோர் பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி உயரிய இன்பத்தை அடைவர். இதை வந்து யார் வந்து பின்பற்றுறாங்களோ, ஏற்றோர் அப்படின்னா என்னது? பின்பற்றுவோர். இதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறவங்க பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி உயரிய இன்பத்தை அடைவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்ப்போம். தீர்வன அப்படின்னா என்னது? நீங்குபவை. தீரா திறத்தனவை அப்படின்னா என்னது? நீங்காத தன்மையுடையவை. தீரானா நீங்காத தன்மையுடையவை, திறத்தனனா தன்மையுடைய. உவசம்னா என்னது? அடங்கி இருத்தல். உவசத்தின் அப்படின்னு இருக்குல்ல, உவசம்னா என்னது? அடங்கி இருத்தல். நிழல் இகழும் அப்படின்னா என்னது? ஒளி பொருந்திய. கூற்றவான பிரிவுகள். பூனாய்னா என்னது? அணிகளை அணிந்த பெண்ணே, அணிகளை அணிந்த பெண்ணே. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு. பிணினா துன்பம். திரியோக மருந்து, மூன்று யோக மருந்துகள். திரினா மூன்று யோக மருந்துகள். ஓர்தல் அப்படின்னா என்னது? நல்லறிவு. தெளிவு அப்படின்னா நற்காட்சி.
பிறவார் அப்படின்னா பிறக்க மாட்டார். இதான் இதற்குரிய சொல்லும் பொருளும். கவனிங்க, தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் உய்ப்பவனவும். தீர்வனனா நீங்குபவை, தீரா திறத்தனா நீங்கா தன்மையுடையவை. செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும், அதாவது மருந்தினால் அடங்கி ஊர்வனவும் போலாதும்னா என்னது? வெளித்தோற்றத்தில் என்னது அடங்கியிருப்பது போல இருந்தும், உய்ப்பவனவும் அப்படின்னா உள்ளிருந்து, உவசமத்தின் உய்ப்பனவும்னா உள்ளிருந்து துன்பத்தை விளைவிப்பது. உவசம்னா அடங்கி இருத்தல் போல இருந்தாலும் உள்ளுக்குள்ளே துன்பத்தை தரக்கூடியது. யார் வினவும் காலும் அவை மூன்றும் கூற்றவா. யார் சொன்னாலும் இந்த மூன்றும் தான், இந்த மூன்று பிரிவுகள் தான் நோயோட மூன்று பிரிவுகள். நேர்வனவே ஆகும், மூன்று பிரிவுகள் ஆகும். நிழலிகளும் பூனாய், ஒளி பொருந்திய அணிகளை அணிந்த பெண்ணே அப்படின்னு சொல்றாங்க. பேர்தற்கு அரும்பினிதாம் இவை அப்பினி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை. அதாவது பேர்தற்குன்னா என்னது? அகற்றுவதற்குரிய அரும்பிணிகள் தான் இவை, இந்த மூன்றும். அப்பிணி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை. என்னது? இதுதான் அந்த மருந்து. ஓர்தல், தெளிவோடு ஒழுக்கம் இவையுண்டார் பேர்த்த பிணியுள் பிறவார் பெரிதுன்பமுற்றே. ஓர்தல்னா என்னது? நல் அறிவு, தெளிவோடு நற்காட்சியோடு நல்லொழுக்கம் இதை ஏற்றவர் பேர்த்த பிணியுள், அதாவது அகற்றுவதற்குரிய பிணியுள் பிறவார் பெரிதுன்பமுற்றே. பிறவா பிணியும் பிறவி துன்பங்களான இந்த மூன்று துன்பங்களிலிருந்தும் நீங்கி பிறவா நிலையை அடைவர். பிறவி துன்பத்தில் நீங்கி உயரிய இன்பத்தை அடைவர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, உடல் நலம் என்பது டேஸ் இல்லாமல் வாழ்தல். என்ன இல்லாமல் வாழ்தல்? நோய். நோய் இல்லாமல் வாழ்தல். நோய்னா என்னது? பிணி. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் மூன்று. இவை உண்டார் அப்படிங்கிறத பிரித்தெழுத கிடைப்பது இவை கூட்டல் உண்டார். தாம் கூட்டல் இனி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தாமினி. நோயின் மூன்று வகைகள் யாவை? நோயோட மூன்று வகைகள் என்னது? தீர்வன, தீரா திறத்தவன, செய்மந்தின் ஊர்வன போலாதும் உவசமத்தின் உய்ப்பன. அதுதான் இங்கே எழுதியிருக்கிறாங்க. நோயின் மூன்று வகைகள். ஒரு வகை மருந்தினால் நீங்கும் நோய்கள் ஒரு வகை, எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை. அடங்கி இருப்பன போல வெளித்தோற்றத்தில் தீர்ந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன இன்னொரு வகை. இதில் இருந்து இது வரைக்கும் எழுதணும். இந்த கொஸ்டின்லேருந்து மருந்தினால இருந்து வகை வரைக்கும் நீங்கள் எழுதணும். இதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குரிய ஆன்சர். நீலகேசியில் பிறவி துன்பத்தை நீக்கும் மருந்துகள் வந்து நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். இந்த ஹெட்டிங்கில் இருக்கக்கூடியதை எழுதுனா போதும். நோயின் வகைகள், அவற்றை தீர்க்கும் வழிகள் பற்றி நீலகேசி கூறுவன. இந்த பாடலின் பொருளை வந்து அப்படியே நீங்கள் ரெண்டு இதையும் சேர்த்து எழுதணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம்.